உதயநிதிக்கு எந்த அடிப்படையில போடுது கருணை எந்த கருணை அடிப்படையில கிடைக்க போகுது முதல்ல சனாதனத்தை ஒழிக்கிறது இவங்க கிட்ட இருந்தா ஒழிக்கணும் சமூக நீதியை இவங்க கிட்ட இருந்தா நம்ம காப்பாற்றணும் அந்த லட்ட உருட்டுனதை விட இவங்க உருட்டுன உருட்டு இந்தியா முழுமைக்கு பெரிய உருட்டம் நீங்க பெருமாளை மதிக்கிறீங்களா இல்ல கேவலப்படுத்துறீங்களா அவர் என்னது இன்னும் ஒரு லட்டுகளாக மாசடைகிறவர் கட்டு போறவர் எப்படி சொன்னது அவர் வரல பயந்துகிட்டு விட்டுருக்காங்க தம்பி நீங்க தம்பி சவுக்கு சங்கர் பேசுனது தவறு இருக்குன்னா அவரை ஒரு வழக்கு போடலாம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு சிறையில் வைக்கலாம் விட்டுடலாம் இனிமே இப்படி பேசாதீங்கன்னு சொல்லலாம் அதான் சரி கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு குண்டாசில் திருப்பி போடுறது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழிவாங்கல் நடவடிக்கை அதை புரிஞ்சு கொண்டு தான் உச்சநீதிமன்றம் வந்து கடுமையாக இவங்க வந்து திருப்பி வளர்க்கப்பெற கடுமையாக கண்டித்து தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க அது தம்பியை நான் வரவேற்கிறேன் அதே உதயநிதிக்கு எந்த அடிப்படையில் போடுது கருணை எந்த கருணை அடிப்படையில் கிடைக்க போகுது அது தெரியல இது எல்லாம் பெயரளவில் தான் தம்பி சமூக நீதி ஏதாவது இடப்பகிர்வு அப்புறம் சனாதன ஒழிப்பு இதெல்லாம் முதல்ல சனாதனத்தை ஒழிக்கிறது இவங்க கிட்ட இருந்தா ஒழிக்கணும் சமூக நீதியை இவங்க கிட்ட இருந்தா நம்ம காப்பாற்றணும் அதை பேசி பயன் இல்லை இல்ல இல்ல எது எது முதல்ல நம்ம வெளிப்படையா இத்தனை ஊடகங்களுக்கு முன்னாடி நான் ஒரு மகனா நான் இந்த பொது மகனா கேட்க விரும்புறது சனாதனம்னா என்ன சனாதன தர்மம் என்றால் என்ன யார் விளக்கி எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு புரிய வைக்க தயாரா இருக்கிறீங்க முதல்ல அதை சொல்லுங்க சனாதனம்ல தட்டுலாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்க நீங்க ஏடி பண்ணி சிரிக்கிறேன்னா இதில் போய் நீங்கள் இவ்வளவு இது காட்டும்போது சிரிப்பாக வருது இப்போ நான் ஒன்று கேட்குறேன் என் தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதில் எனக்கு வருத்தம் இருக்குது ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கு பிரச்சனை இருக்குது அங்கே படம் வெளியாகுது அவர் துணை முதல்வராக இருக்கார் அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சுக்கிறேங்க அப்படி தான் சொல்லணும் ஆ இல்லை தெலுங்கு இங்கே இங்கேங்க இங்கேயே பல நடிகர்களுக்கு எனக்கு இருக்கிற கோபம் உங்களுக்கு இருக்கிற கோபம் எல்லாருக்கும் இருக்கிற கோபம் இருக்குது ஆனால் அவங்களுக்கு திரையரங்கு ஆற்ற இருக்குது அது எதுக்கு பிரச்சனைன்னு நினைப்பாங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்மளை மாதிரி எதுவும் வேணா பயா பார்த்துக்கிறோம் மேன் வந்து நிற்க முடியாது எல்லோரும் நிற்க முடியாது தம்பி எல்லாரும் நிற்க முடியாது இப்போ இப்போ இது சிறைக்கு போனதுனால ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளோ பெரிய இழப்பு இருக்குது அந்த குடும்பத்துக்கு யார் அந்த அந்த வலை நடந்தால் வருமானம் அது இல்லை இப்போ என்ன பண்ணுவீங்க இப்போ அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமாக நிற்பான் இல்லைன்னா என்ன பண்ண முடியும் பெரும் முதலீடு தம்பி பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும்போது அதை வாங்கினவங்க அது சார்ந்தவங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க போது அவங்க கொஞ்சம் பின்னடைய வேண்டியது வருது அதில் ஒரு குறையை நம்ம சொல்ல முடியுது ஆனால் நான் கேட்குறது என்னென்ன இதில் என்ன இதில் என்ன சனாதனம் வருது இதில் என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன் நீங்கள் ஒரு லட்டு பிரச்சனை தம்பி இப்போ நான் வந்து தலைவன் நான் முதலமைச்சர் லட்டு யார்கிட்ட கொடுத்துருக்கு ஒப்பந்தம் அது கலந்த யாரு அதை கொண்டாட அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ள போடு இனிமேல் கலக்காத வேற யாருக்கும் ஒப்பந்தம் கூடு இவ்வளோ தானே தம்பி ஒரு மணி நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு இதுதானே இதுதானே நிர்வாகம் இந்த பாருங்க சென்னையில் ஒரு போக்குவரத்து இதில் பேருந்தில் போன மாணவரை ஒரு நடத்துனர் அடிச்சு விட்டார் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் இதை கேட்டுக்கிறீங்க இது எப்படி கையாளணும் பாருங்க இந்த மாதிரி வந்தவொடனே வண்டி எடுத்துக்கு நேராக போயிடுறாரு மாணவர்கள்லாம் வீதியில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க என்ன பிரச்சனை என்ன இவர் அடிச்சு விட்டாரே அவர் என்ன செய்யலாம்ன்ற அவரை எங்கேயாவது வேலை விட்டு தூக்கிடுங்க அப்படின்றார் சரி இந்த ஓ வேலையில் இல்லை நீ படிக்கிற பிள்ளை நீ இதுக்கு போராடி இருக்க போய் படிக்கப்போ அனுப்பிட்டே அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு வந்தவொடன்னே என்னங்க நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்க பாவங்க அப்படின்னு ஒன்று ஏய் படிக்கிற பிள்ளையோட போய் இவன் ஜண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாமா அவன் படிப்பு விட்டு விட்டு வீதியில் எங்கே போராடிக்கிட்டு இருக்கான் பைத்துக்காரத்தானே அவன் கேட்கறதுக்கு டிஷ்மிஸ் டிஷ்மிஸ்ஸு பிரச்சனை முடிஞ்சு வச்சு போயிட்டான் வெண்ண ரெண்டு நாள் விட்டு என்னையும் வந்து பார்க்க சொல்லு வந்தவொன்னே என்ன ஏன் இப்படி பண்ணுற உனக்கு அறிவு இருக்கா படிக்கிற பிள்ளைய சின்ன பிள்ளைகளோடு போய் தகார் பண்ணிருக்கலாமா இந்த வேறு பக்கத்தில் ஓட்டுறவன் கணக்கு தெரியாமல் எங்கேயாவது போய் கிடைச்சி இப்போ அவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு இதுதானே தலைவனுக்கு அழகு அதை விட்டு விட்டு உருட்டில்லாம் இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுனா உருட்டு இந்தியா முழுமைக்கு பெரிய உருட்ட அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன் பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற பால் எங்கே இருந்து வந்தது நெய் இருந்து வந்தது கொழுப்பு இங்கே இருந்து வந்தது ஏடா நெய் தின்பா கொழுப்பு தின்னா சேர்த்து போயிருவியா என்ன ஒன் பிரச்சனை இவங்க ஒரு கோட்பாடு வச்சுருக்காங்க தம்பி இங்கே பாரு நல்ல கவனி மாட்டு கருவிங்கிறன்னா கில் சாதி பால் குடிக்கிற சாதி இடை சாதி மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி உலகத்தில இந்தியாவில தான் தம்பி பால் கொட்டப்படுது நெய் எரிக்கப்படுது மூத்திரம் குடிக்கப்படுது மூத்தரம் குடிப்பா கொழுப்பு கொழுப்பு என்ன இதுதான் அதிகப்படியான கொழுப்பு கோடி பிரச்சனை தம்பி கோடி பிரச்சனை இருக்கு அண்ணன் ஒரே நொடியில தீர்க்க ஒரே நொடியில லட்டு யார் கடை ஒப்பந்தம் ஏன்டா டேய் அவன் நம்பிக்கை இருக்கு நம்பிக்கையில எதுக்கு சேர்க்கணும் எதுக்கு கொழுப்பை போய் சேர்த்த ஐயோக்கிய பிள்ளைங்க வாடா அது ரத்து தூக்கி உள்ளதுக்கு போடுறான் அவன் ரத்து இங்க வா இனிமே இந்த லாட்ட பொருள் கையில் தூக்கி போடு போச்சு விடு இல்ல வேற இருக்கா பண்ணி விடு இனிமே யார் வேற ஆளுக்கு நல்ல நியாயமா பண்ணவன் யாரு அவனுக்கு போடு அந்த லட்ட சோதி அதுல சரியா நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா இத விநியோகி இவ்வளவுதானே தம்பி ஒரு அரை மணி நேரத்தை முடிஞ்சு வரும் தம்பி நீங்க பெருமாள மதிக்கிறீங்களா இல்ல கேவலப்படுத்துறீங்களா அவர் என்ன தம்பி ஒரு லட்டுகளாக மாசடைகிறவர் புனிதம் கட்டு போறவர்னா எப்படி தம்பி என்ன நீங்க சொல்றீங்க உங்க உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா இதெல்லாமா ஒரு இது தம்பி நீங்க கோயில விட்டு வெளியில வாங்க தம்பி உலகத்துல நீங்க ஒண்ணு கத்துக்கிறது தம்பி சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்யறவன் இருக்கான்ல அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி அது தேவைப்படாதவனுக்கு மக்களை பற்றி மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது தேவை இருக்காது உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறது இளைய தலைமுறை இந்த மாதிரி அவர் வளர்றது அப்படிதான் நல்லா ஆக்கப்பூர்வமாக பேசணும் தப்பு கலந்தது தப்பு யார் கலந்தது இப்போ என்ன தெரியுமா ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபான் நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும் பாருங்கள் கொழுப்பை கலந்து இவர் இவங்க அவர் கிறித்தவர் என்ன தெரியல அது என்னன்னு புரியல அது எதில் எதில் கலப்படம் இல்லை அது ஒரு கருத்து தான் அது இல்லைன்னு நிறுவ வேண்டியதானே அது இல்லை இப்போ திடீர்னு பாருங்கள் எலி கிடந்துச்சுன்றாங்க திடீர்னு கரப்பாம்புச்சு இருந்துச்சுன்றாங்க நமக்கு இதுல சந்தேகம் வருது இதில் நீங்கள் ரேசன் அரிசியிலே சரிவிட்டப்பட்ட அரிசியே கலந்தீங்க அது கலப்படம் தானே நீங்கள் கொண்டாந்து எங்களுக்கு பொங்கல் கொடுத்த வெள்ளத்தில் பூச்சி இருந்துச்சு அறட்டெல்லாம் பள்ளியெல்லாம் சேர்த்து கிடந்துச்சு உருகி ஓடுச்சு நீங்கள் எப்படி பார்த்தாலும் உருக்கித்தானே உருக்கித்தானே பொங்க நாங்கள் உங்களுக்கு உருகி வசதியாக கொடுக்குறோன்னு நீங்கள் அது மாதிரி எந்த பிரச்சனையே பிரச்சனையாகணும் எது மக்களுக்கு முக்கியமான பிரச்சனைன்னு பார்க்கணும் தம்பி நாட்டுக்கு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களால் எவ்வளவு பிரச்சனைன்னு யோசிச்சுங்க அதை மறைக்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறது இங்க தமிழ்நாடு அரசு இந்த விஷ்ணுன்னு ஒரு ஒருத்தரை பிடிச்சுக்கிட்டு ரெண்டு ஒரு வாரம் ஓட்டி அந்த பிரச்சனையை போற திருப்பிச்சு அது மாதிரி இப்ப லட்டு ஒரு நொடியில தீர்க்கலாம் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்த என்ன விடுங்க அப்படின்னு வேண்டியது என்ன அது அவ்வளவு பெரிய தம்பி கார்த்திக்கிட்ட அந்த நெறியாளர் கேட்டிருக்க கூடாது அவர் எவ்வளோ நாகரிகமாக பதில் சொல்கிறாரு அது சென்சிட்டிவ் இஷ்யூ அது உணர்வு பூர்வமான சிக்கல் அதை தவிரங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா மறுபடியும் விட்டுருக்கணும் திருப்பி லட்டு வேணாமான்னு அவர் வேணான்ன்றாரு அவ்வளோதான் அவர் ஒன்று யாரையும் காயப்படுத்தணும் நீங்கள் பேச்ச கேளுங்க யாராவது காயப்படுத்துகிற மாதிரி இருக்குதான்னு பாருங்க அதுக்கு போய் கோவப்படுறது அர்த்தமேட்டது இந்த தம்பி மேலே இந்த தப்பு பவன் வந்து அது இதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டியது இல்லை